ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் வைஷ்ணவம். எம்பெருமான் சுவாதந்திரியமுடையவன், நம்மை ஏற்றுக்கொண்டாலும் கொள்வான், நம்மை ஸ்வீகரிக்கவில்லை என்றாலும் ஒருவராலேயும் அவனை கேட்பதற்கு கிடையாது. என்ற பொழுதிலும் கூட ஆச்சாரிய அபிமானமானது, ஆச்சாரியனுடைய அனுகிரகமானது, தனக்கும் ஆச்சாரியருக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தமானது நிச்சயமாக அவனை அவனிடத்திலே நம்மை ஏற்கும்படிக்கு செய்வித்தால் அல்லது விடாது என்பதைத்தான் தீர்க்கமாக நாச்சியாரானவள் நாச்சியார் திருமொழியிலே பத்தாம் பதிகத்திலே காட்டுக் கொடுக்கிறாள். வல்ல பரிசு வருவிப்பரேல் அது காண்டுமே அப்படின்னு. பெரியாழ்வார் தனக்கு ஆச்சாரியரானவர். பெரியாழ்வாருக்கும் எம்பெருமானுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம், ஆச்சாரிய சம்பந்தத்தை பார்த்து நிச்சயமாக நம்மை ஏற்றுக்கொள்வான் என்று சொன்ன பொழுது, ஸ்ரீரங்கத்தில் கோவிலிலே திருவரங்கம் எழுந்தருளியிருக்கும் என்னமுது இன்னமுது திருவரங்கத்தமுது என்று எம்பெருமானை நோக்கி ராமாவதாரத்திலே சீதைக்காக நீ படாத பாடெல்லாம் பட்டீரே, இப்படி அந்த பெண்ணிற்காக, ஒரு பெண்ணிற்காக உண்ணாது உறங்காது ஒலிக்கடலை ஊடறுத்து சென்றீர். அந்த பெண்ணிற்காக, சீதா பிராட்டி பிராட்டியானவளுக்காக செய்த செயல், அந்த செயலுக்கே நான் தோற்று போனேனே உன்னிடத்திலே, அதுபோலே என்னை அனுகிரகிக்கலாகாதா அப்படின்னு சொல்லும் பொழுது இப்படி தன்னுடைய பிரிவாற்றாமையை தன்னுடைய தாய்மார்கள் தோழிமார்கள் சூழ்ந்திருக்க அவர்களிடத்திலே மறைக்க வேண்டியிருக்க அதை மறைக்காது அதை தானே வெளியிட்டும் சொல்கின்றாள். எப்படின்னு கேட்டால், ராமாயணத்திலே ஆரண்ய காண்டம், ஆரண்ய காண்டத்திலே ஆரண்ய வனவாசம் இருந்த பொழுது சீதை ராவணனாலே கவரப்பட்டு சென்ற பொழுது அந்த பிரிவாற்றாமையினாலே ராமன் பரிதவித்து கிடந்த பொழுது அந்த பிரிவாற்றாமையை மறைத்து கொள்ள கொள்ளாமல் கொள்ள முடியாமலும் இளைய பெருமாளினிடத்திலே சொல்கின்றார் ஒரு ஸ்லோகத்திலே, கிஷ்கிந்தா காண்டத்திலே அடுத்த சௌமித்ரே சோபதே பம்பா வைதூரிய விமலோதகா புல்ல பத்மோத் பலவதி சோபிதா விவிதை திருமைஹி அப்படின்னு.
இந்த பம்பா நதி தீரம் இருக்கே, இந்த சுற்றிலும் பார்த்தால் எங்கும் ரம்யமாக காட்சியளிக்கின்றது. பச்சை பசுமையாக இந்த சோலைகள்லாமும் பூத்து குலுங்குகின்றது. இந்த நதி வைடூரியத்தை போலேயும் பரிசுத்தமான ஜலத்தை உடையதாக இருக்கு. மலர்ந்த தாமரை நீலோத்பலம் அப்படிப்பட்ட புஷ்பங்களாலே நிரம்ப பெற்றதாகவும் பல மரங்களாலே சூழ்ந்த சூழ பெற்றிருப்பதாகவும் இருக்கின்றதே அப்படின்னு தன்னுடைய பிரிவாற்றாமையை வெளியிட்டார். மறைக்க வேண்டியிருந்த பிடி பிரிவாற்றாமையையும் கூட வெளியிட்டாரே. அப்படித்தான் இங்கே நாச்சியாரும் ஆண்டாளும் தன்னை சூழ்ந்திருக்கக்கூடியதான தோழிமார்களிடத்திலேயும் தாய்மார்களிடத்திலேயும் தன்னுடைய பிரிவாற்றாமையை சொல்கின்றாள். இப்படி வருவேன்னு சொல்லிவிட்டு சென்றானே என் அரங்கன், இன்னும் வந்த பாடில்லையே, மாலையும் வந்தது மாயன் வாரான் அப்படின்னு ஆழ்வார் சொல்றது போலே இன்னும் அவன் வந்தான் இல்லையே அப்படின்னா, சரி அவன் வருவேன்னு சொன்னானே, அவனுடைய லட்சணங்கள் ஏதேனும் உண்டா? அவன் இன்னான் அப்படின்னு அடையாளம் சொல்வதற்கு என்ன குறிப்புகள் இருக்கின்றது அப்படின்னா, என் அமுதர், அவர் என் அமுதர். தேவர்களுக்கு பொதுவான உப்புச்சாறு அமுதம் போலே உள்ளவர் கிடையாது. தேவர்கள் தங்களுடைய வாழ்நாளை நீட்டித்துக் கொள்வதற்காக அவர்கள் பருக வேண்டியது அமிர்தம். அது கடலிலிருந்து பெறப்பட்டதான அமிர்தம் உப்புச்சாறு போன்றது. என் அமுதர் அப்படிப்பட்டவர் கிடையாது, எனக்கே உரிய அமுதமானவர். என் அமுதர், என்னுடைய அமுதர், எனக்கே உரியதான அமுதர். அவர் யார்? அரங்கத்து அமுதர். இது ஸ்வர்க்கத்திலே இருப்பது அப்படின்னு கிடையாது, அரங்கத்திலே இருக்கு. ஸ்வர்க்கத்திலே சென்றுதான் பார்க்க வேண்டும் அப்படின்னு இல்ல, இங்கே அரங்கத்திலேயே இருக்கின்றாரே இன்னமுதர். சரி, இந்த அமிர்தம் நாம் எடுத்துக்கொண்டோம் உண்ணோம் அப்படின்னு சொன்னா சரீரத்துக்கு உறுதியை பண்ணி கொடுக்கும் அமிர்தம் போலே அல்லது. தேவர்கள்லாம் பருகுகின்றார்களே, அது சரீரத்துக்கு உறுதியை பண்ணி கொடுக்கக்கூடிய அமிர்தம். இது அப்படி கிடையாது, இது உயிருக்கு உறுதியை பண்ணி கொடுக்கக்கூடியதான அமிர்தம். என் அமுதர், அரங்கத்து அமுதர், இன்னமுதர், உயிருக்கு உறுதியை கொடுக்கக்கூடிய அமிர்தம் போன்றவர். மேலும் அவருடைய லட்சணங்களை சொல்கின்றேன் கேளுங்கள். குழலழகர், வாயழகர், கண்ணழகர், கொப்பூழில் எழுகமள பூவழகர். அமிர்தம் அமிர்தம் அப்படின்னு சொன்னா வாயாலே பருகி அந்த சுவையை உணர்வதை காட்டிலும் கண்ணாலேயே பார்த்தாலே அந்த தேவாமிர்தத்தை நாம் பருகி விடலாம் அப்படின்னு சொல்றார்.
வாயாலே பருகக்கூடிய அமிர்தத்தை காட்டிலும் பல மடங்கு சிறப்பு பெற்றிருக்கிறது கண்ணாலேயே பார்க்கும்படியான இந்த அமிர்தம். பொதுவா இப்ப இனிப்பு பதார்த்தம் அப்படின்னு சொன்னோம்னா இனிப்பு இனிப்புன்னு சொன்னால் போராது, அதை சாப்பிட்டு பார்த்தால்தான் தெரியும் அந்த இனிப்பினுடைய சுவை. ஒவ்வொரு பதார்த்தத்துக்கும் ஒவ்வொரு வகையான ருச்சி உண்டு. அப்படித்தான் இந்த உப்புச்சாரியிலிருந்து வரக்கூடிய அமிர்தம் இனிப்பானதுன்னு சொன்னார். ஆனா இந்த என் அரங்கம் இன்னமுது இருக்கே, என் அமுது சாப்பிட்டுத்தான் அதனுடைய சுவையை நாம் அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிறது கிடையாது. கண்ணாலேயே அந்த அனுபவத்தை இனிமையை நாம் பெற்றுவிடலாம், வாயாலே பருகும் அமிர்தத்தை காட்டிலும் பன்மடங்காகவே. அப்படிப்பட்ட சுவாரஸ்யத்தை கருதிதான் சொல்றாள், கண்ணழகர் குழலழகர் வாயழகர் கொப்பூழில் எழுகமல பூவழகர்னு. குழலழகர் வாயழகர் கண்ணழகர்னு தானே பாசுரம் இருக்கு. ஆனா இப்போ நாம் பார்க்கிறது கண்ணழகர் குழலழகர் வாயழகர்னு சொல்றாளே அப்படின்னா, திருக்கண் நோக்குக்கு நேர் நிற்க முயலாமல், எம்பெருமானுடைய திருக்கண் நோக்கு இருக்காளே, பார்க்க முடியாமல் அப்படியே திணறி போய் குழலிலே பார்வையை விட்டாளாம், நோக்கினாளாம், முற்பட்டாள். அந்த திருக்குழலிலே அலையலையா இருக்கக்கூடிய குழல் கற்றை இருக்கே, அது கரை போல இருக்காம். அப்படியே இந்த கடலிலே இருக்கக்கூடிய கரை அப்படியே தள்ளிக்கொண்டு தள்ளிக்கொண்டு கரையிலே சேர்க்கும் கடலிலே இருக்கக்கூடிய அலையானது. அதுபோல அந்த குழலிலே இருக்கக்கூடியதான அல அலையாய் சுருண்டு இருக்கக்கூடியதான அந்த குழல் கற்றைகள் அப்படியே இவளை கொண்டு தள்ளிற்று. இங்கே வாயழகிலே அந்த வாயழகால் வெல்லப்பட்டதான வெல்லப்பட திருவடிகள் முற்பட்டதாம். கண்ணழகுக்கு நேர் நிற்க முடியாமல் குழலழகை அனுபவிக்க முற்பட்டாள். குழலழகோ வாயழகிலே தள்ளித்து வாயழகையும் வெல்ல வேண்டும் என்று திருவடிகள் முற்பட்டது. அதுக்கு நடுவிலேயே வயிறு வென்று விட்டது. கொப்பூழில் எழுகமல பூவழகு இவள் கண்ணை கொள்ளை கொண்டை விட்டது. திருவடிகள் தான் இவளை கொள்ளை கொள்ள வேண்டும்னு பார்த்தது. அதுக்கு நடுவிலேயே இந்த திரு வயிற்றினுடைய அழகு கொள்ளை கொண்டு விட்டது. இதேதான் அமலனாதி பிரானிலே திருப்பாணாழ்வாரும் சொல்றார். உந்தி மேல தன்னோ திருநாபிக் கமலம், உந்தி மேல தன்றோ என் உள்ளம் செல்கின்றதே, என் சிந்தை செல்கின்றதே அப்படின்னு சொல்றார். இப்படி திருவடியிலிருந்து வந்தேன் திரு பிதாம்பரம் கொள்ளை கொண்டது, திரு பிதாம்பரத்திலிருந்து திரு உந்தின்னா என்னை கொள்ளை கொண்டது, என்னுடைய சிந்தையை கொள்ளை கொண்டு விட்டதேன்னு சொல்றது படிக்கு காதல் வயப்பட்டவளா இருக்காள் இவள்.
ஸ்வரூப குணங்களிலே ஈடுபட வேண்டுமே தவிர, பார்த்தால் இவள் எம்பெருமானுடைய வடிவழகிலேயே ஈடுபட்டிருக்காளே, திருமேனி அழகிலேயே ஈடுபடுகின்றாள் அப்படி சொல்றாள். இதையெல்லாம் செய்தவர் யாருன்னா எம்மானார். இதையெல்லாம் செய்தே என்னை தனக்கே என்று எழுதி கொண்டார். பத்திரம் போலே நீ என் சொத்து அப்படின்னு சொல்றது போல எழுதியே கொண்டு விட்டார். இந்த அழகையெல்லாம் காட்டியே சொரூப குணங்கள் அடுத்தது, இந்த திருமேனி வடிவழக காட்டியே என்னை கொள்ளை கொண்டு விட்டாரே அப்படின்னு சொல்றது போல ஜிஜேந்திரிய ஸ்லோகத்திலே ஜிஜந்தே புண்டரீகாட்ச நமஸ்தே விஸ்வபாவனா நமஸ்தேஸ்து ரிஷிகேஷ மகாபுருஷ பூர்வஜா அப்படின்னு சொல்றது போலே இந்த செந்தாமரை கண்ணா உன்னோட உன்னாலே இந்த ஆத்ம வஸ்து ஜெயிக்கப்பட்டது. புண்டரீகாட்சாங்கிறதுனாலே செந்தாமரை கண்ணா உன்னாலேயே இது இந்த ஆத்ம வஸ்துன்னு சொல்றோமே, இது உன்னாலே ஜெயிக்கப்பட்டது. இனிமேல் இது என்னுடையது கிடையாது. உலகையெல்லாம் உண்டாக்கினவன் நீ, எல்லாவற்றையும் நியமிப்பவன், எல்லாவற்றிலும் கொடுப்பதிலேயும் சிறந்தவன். அதனாலே எனக்கேயாக இருக்கும்படியான இந்த ஆத்ம வஸ்துவை தவிர்த்து உனக்கேயாக கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றார். அப்படி ஸ்வரூப குணங்களிலேயே ஈடுபட வேண்டும் அப்படின்னு சொல்றது போக இங்கே திருமேனி வடிவழகிலேயே ஈடுபட்டு அந்த திருமேனி வடிவழகே தன்னை கொள்ளை கொண்டது, உனக்கேயாக கொள்ளும்படிக்கு என்னை செய்ய வேண்டும்னு ஆழ்வார் சொல்றது படிக்கு இந்த ஆத்மவஸ்து என்னுடையது, எனக்கேயாக இருப்பது அப்படிங்கிற நிலைமையை தவிர்த்து கண்ணாலே பருகும்படிக்கு சொர்க்கத்திலே இல்லாமல் இங்கேயே அனுபவிக்கும்படிக்கு எழுந்தருளிருக்கின்றீரே, பள்ளி கொள்ளுமிடத்து அப்படின்னு சொல்லும்படிக்கு பள்ளி கோலத்திலே எழுந்தருளிருக்கின்றீர். அமலனாதி பிரானிலே திருப்பாணாழ்வார் இந்த பள்ளி கொண்ட கோலம் ஒன்றே போரும் தன்னை கொள்ளை கொண்டதுங்கிறார். இதற்கு உதாரணமும் சொல்றார். திருட்டாந்தம் வியாக்கியாத்தாக்கள் எடுத்து காட்டுறார்கள். சீதையும் ராமனும் தனித்திருந்திருக்கக்கூடிய சமயத்திலே, உல்லாசமாக இருந்திருக்கக்கூடிய சமயத்திலே சிறிய திருவடினிடத்திலே சொல்லும் பொழுது சுந்தர காண்டத்திலே ஒரு ஸ்லோகத்திலே சொல்றாள், ராமன் இப்படி என்னுடைய மடியிலே தன்னுடைய தலையை வைத்து உறங்கிக் கொண்டிருந்தார் ஸ்ரீமான் அப்படின்னு சொல்றார். ஸ்ரீமான்னா என்ன காரியங்களை செய்தாதனாலே ஸ்ரீமான்னு சொல்றார். ஒன்றும் வேண்டாம், அவர் உறங்கிக் கொண்டிருந்த கூடிய அழகுக்கே தோத்து போய் அத்தனை குணங்களும் சொல்லும்படியா இருக்கு. அவர் நித்திரை கொண்டிருக்கிறார், ரட்சிக்க வேண்டும், எப்படி ரட்சிக்கலாம்னு அப்படி நித்திரை கொண்டிருக்கிறாரே, அந்த நித்திரைக்கே தோத்து போய் அந்த நித்திரைக்கே நாம் அவருடைய சொத்து அப்படின்னு சொல்லலாம் படிக்கு அவர் அப்படி எழுந்தருளி இருந்தாரேன்னு சொல்றபடிக்கு இந்த பள்ளி கொள்ளும் இடத்து பள்ளி கொண்டு கோலத்மே போரும் எம்மை நீர எழுதி கொண்டீர் உமக்கேன்னு சொல்றபடி இந்த திருமேனி வடிவழகாலேயே எம்மை உமக்கேயாக எழுதி கொண்டீர்.
எம்மை நீர் எப்பொழுது ஏற்றுக்கொண்டு தடையில்லாததான கைங்கரிய பிராப்தியை அருளப் போகின்றீர் அப்படின்னு பரமபக்தி தலையெடுத்து அந்த அன்பின் இன்பு ஈன் தேரலாலே அந்த காதல் விளைந்த வெள்ளத்தா வெள்ளம் போன்று இருக்கக்கூடிய அன்பிலே பக்தியானது புறப்பட்டு பரமபக்தியாகி எம்பெருமானுடைய திருவடியையே பத்தினாள் அப்படின்னு நாம் அறிகின்றோம். ஆழ்வாராதிகள் அத்தனை பேரும் எம்பெருமானுடைய ஸ்வரூப குணங்களை காட்டிலும் திருமேனி வடிவழகிலேயே அவர்கள் ஊறியிருந்தார்கள். இது சொல்றது எதற்காகன்னா, ஒரு சின்ன குழந்தையானது அதை நாம் சொல்லும்படிக்கு செய்ய வேண்டும், ஒரு காரியத்திலே அதை ஈடுபடுத்த வேண்டும்னா அதற்கு பிடித்தமான சின்ன சின்ன விஷயங்களை காட்டி பிறகு நாம் அதற்கு சொல்ல வேண்டிய விஷயங்களை எல்லாம் புகுத்த வேண்டும்னு சொல்றது போலே, சேத்தனான நம்மை இந்திரியங்களுக்கு வசப்பட்டு விஷயாந்தரங்களிலே மண்டி கிடக்கக்கூடிய நம்மை எம்பெருமானுடைய நாமத்தை சொல்லி எம்பெருமானுடைய வடிவழக சொல்லி சிறிது சிறிதாக ஈடுபடுத்தி பின்ன அவனுடைய சொரூப குணங்களிலே நாம் லயித்திருக்கும்படிக்கு ஆழ்வார்கள் பாசுரங்களும் ஆச்சாரியர்களினுடைய வியாக்கியானங்களும் ஸ்தோத்திரங்களும் நம்மை செய்கின்றது. அதை நித்தியம் ஸ்மரித்துக் கொண்டிருப்பதுதான் நாம் உய்வதற்கு ஒரே வழி என்பதையும் பூர்வர்களே நமக்கு காட்டிக் கொடுக்கிறார்கள். ஆக நித்தியம் நாம் அதையே ஸ்மரித்திருப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.